வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நுவரெலியாவில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு மீண்டும் தொடங்கிய வரிசை. நாடளாவிய ரீதியில் திடீர் எரிவாயு தட்டுப்பாடு, அதிகாரிகள் அவசர நடவடிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் கொடுப்பனவுகள் அறிவிப்பு. பலத்த மின்னல் தாக்கம், பொதுமக்களுக்கு இன்று இரவு வரை விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. வெளிநாடுகளில் சொகுசு வாழ்க்கையில் பாதாள உறுப்பினர்கள். மருமகனை கொடூரமாக கொலை செய்த மாமனார். பலாலி விமான நிலைய அபிவிருத்தி தொடர்பாக விமான போக்குவரத்து அமைச்சர் திடீர் விஜயம். வாழைச்சேனையில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையம் சுற்றி வளைப்பு. சிவனொளிபாத மலைக்கு அருகாமையில் உள்ள வனப்பகுதியில் தீ. டைனமைட் வெடிபொருட்களுடன் இரு மீனவர்கள் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். நுவரெலியா பிரதான நகரில் சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்தும் இரண்டு மூன்று நாட்களாக நுவரெலியா மற்றும் நானுஓயா பிரதேசங்களில் வரிசையில் காத்திருந்த சமையல் எரிவாயுவை மக்கள் பெற்றுக்கொள்வதாக கூறப்படுகிறது. முன்னதாக எதிர்காலத்தில் தடையற்ற முறையில் எரிவாயு விநியோகத்தை முன்னெடுப்பதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் பொதுமக்களுக்கு உறுதியளித்தது. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட இரண்டு நாள் விநியோக தடை மற்றும் சந்தையில் ஏற்பட்ட எதிர்பாராத கேள்வி அதிகரிப்பு காரணமாக தற்காலிகமாக விநியோக தட்டுப்பாடு நிலவியதாக நிறுவனம் விளக்கியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அதிக மக்கள் நடமாட்டம் கொண்ட நகர்ப்புற பகுதிகளில் இந்த எரிவாயு தட்டுப்பாடு நிலவுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலி தனிப்பொல்கக பகுதியில் எரிவாயு தட்டுப்பாடு நிலவிய நிலையில் அங்கிருந்த எரிவாயு விற்பனை முகவர் நிலையம் ஒன்று தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் நுகர்வோர் சேவை அதிகாரிகளின் தலையீட்டுடன் குறித்த நிலையம் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு எரிவாயு விநியோகிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. எவ்வாறாயினும் விற்பனைக்கு தேவையான போதுமான அளவு எரிவாயு கையிருப்புகள் நாடளாவிய ரீதியில் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக எரிவாயு நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு தற்போது வழங்கப்படும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் இன்று நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த தகவலை இன்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மாதாந்திர கொடுப்பனவு ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வழங்கப்படுகிறது என்றும் மாதாந்திர பொழுதுபோக்கு கொடுப்பனவாக ஆயிரம் ரூபாவாகவும் வழங்கப்படுகிறது. மாதாந்திர சாரதி கொடுப்பனவு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவாகும். மேலும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் மூலம் ஒரு சாரதி புறப்பட்டால் எந்த எம்பிக்கும் சாரதி கொடுப்பனவு வழங்கப்படாது என்றும் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். மேலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் தொலைபேசி கொடுப்பனவும் பதினையாயிரம் ரூபாய் போக்குவரத்து கொடுப்பனவும் வழங்கப்படுகின்றது. அலுவலக கொடுப்பனவு ஒரு லட்சம் ரூபாயாகவும் கூட்ட கொடுப்பனவாக வழங்கப்படும் தொகை ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் உள்ளது. நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் குழு கொடுப்பனவாக ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். நாடாளுமன்ற கூட்டங்கள் இல்லாத நாட்களில் நடைபெறும் குழு கூட்டங்களுக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். ஒவ்வொரு எம்பியும் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ள தூரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் முதல் நாளில் சந்தையில் ஒரு லிட்டர் டீசலின் அங்கீகரிக்கப்பட்ட விலையில் அடிப்படையில் எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படும். தேசிய பட்டியல் எம்பிக்களுக்கு நானூற்றி பத்தொன்பது புள்ளி ஏழு ஆறு லிட்டர் டீசலின் அடிப்படையில் எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படும் என்று பிரதமர் மேலும் தெரிவித்தார். பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எச்சரிக்கை அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் பெய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தல் இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இலங்கையில் நீண்ட காலமாக வேரூன்றியுள்ள பாதாள உலக குழுக்களையும் போதைப்பொருள் மாபியாக்களையும் வேரோடு பிடுங்கி எறிவதற்கு எமது அரசு தீர்மானித்துள்ளது என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாட்டின் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் இத்தகைய குற்ற கும்பல்களுடன் தொடர்புடைய எவரும் எத்தகு அதிகார பின்னணியையும் கொண்டிருந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் பாதாள உலக குழுக்கள் இந்த அளவுக்கு கட்டற்ற வளர்ந்தமைக்கு கடந்த கால ஆட்சியாளர்களை பொறுப்பு கூற வேண்டும் என்று அவர் சாடியுள்ளார். இன்று நாடு எதிர்கொள்ளும் இந்த அச்சுறுத்தலான சூழலுக்கு ராஜபக்சக்களின் ஆட்சியே அடித்தளமிட்டது. அவர்களது அரசியல் ஆதாரமே இக்குழுக்கள் என்று விஸ்வரூபம் எடுக்க காரணம் என்று அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். கொழும்பின் புறநகர் பகுதியில் மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாத கொலையில் முடிந்துள்ளது. கொஸ்கம பகுதியிலுள்ள வீடொன்றில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மாமனார் தனது மருமகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கியதனால் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அஸ்வத்த வடக்கு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய துசான் ரங்கன மாயாதுன்ன என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் படுகாயமடைந்த குறித்த நபர் அவிசாவளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கொலையுடன் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மாமனார் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் நடைபெறவிருக்கும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஆய்வு செய்வதற்காக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்க உள்ளிட்ட குழுவினர் அங்கு விஜயம் செய்துள்ளனர். பிரதியமைச்சர் ஜனிதா ருவான் கொடித்துவக்கு, வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் மற்றும் அமைச்சின் பிற தலைவர்கள் உள்ளிட்ட குழுவினர் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு விஜயம் செய்துள்ளனர். எதிர்காலத்தில் பலாலி விமான நிலையத்துக்கு விமானத்துறை சார்ந்த பணியாளர்களை வடக்கிலிருந்து அதிகளவாக நியமித்தல், விழிப்புணர்வு ஏற்படுத்தல் போன்ற செயற்பாடுகளுக்காக விமானத்துறை அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் வருகை தந்து ஆளுநர் செயலகத்தில் கூட்டம் ஒன்றினையும் நடாத்தியிருந்தனர். அதன் பின்னர் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை பார்வையிட்டதாகவும் பலாலி விமான நிலையத்தின் விஸ்தரிப்பு மற்றும் வசதிகள் போதாமல் உள்ளமை தொடர்பாகவும் அந்த இடங்களை பார்வையிட்டு அபிவிருத்திகளை விரைவுபடுத்தல் போன்றன பற்றியும் இங்கே கலந்துரையாடியுள்ளனர். சர்வதேச விமான நிலையமாக இருக்கின்ற பலாலி விமான நிலையத்தின் தற்போது அடிப்படை வசதிகள் குறைவாக காணப்படுகின்றன. அதை நிவர்த்தி செய்வதற்கு இரண்டு கட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. ஒரு அபிவிருத்தி ஏற்கனவே ஆரம்பித்த நிலையில் மற்ற அபிவிருத்தி எதிர்வரும் ஜூன் மாதம் அளவில் ஆரம்பித்து இந்த விமான நிலையம் அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு விமான நிலையமாக மாற்றப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிண்ணியடி பிரதேசத்திலுள்ள ஆற்றின் நடுவில் பல வருடங்களாக நடைபெற்று வந்த கள்ளச்சாராய உற்பத்தி நிலையம் இன்று அதிகாலை கிழக்கு மாகாண போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டது. இதன்போது கள்ளச்சாராயம் தயாரித்த பயன்படுத்தப்படும் ஏழு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் மில்லி லிட்டர் கோடா கைப்பற்றப்பட்டுள்ளது. முப்பதாயிரம் மில்லி லிட்டர் வடி சாராயமும் கைப்பற்றப்பட்டதுடன் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை நாளை வாழைச்சேனை நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக கிழக்கு மாகாண குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி பரிசோதகர் தெரிவித்துள்ளார். சிவனொளிபாதமலை வனவிலங்கு சரணாலயத்தில் வறண்ட வானிலை மற்றும் காற்று காரணமாக தீ வேகமாக பரவி வருகிறது. சரணாலயத்துக்கு சொந்தமான மலைப்பகுதியில் இன்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என்றாலும் கடுமையான வறண்ட வானிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக தீ வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிய விலங்கு இனங்கள் மற்றும் தாவர அமைப்புகள் நிறைந்த இந்த உணர்திறன் மிக்க பகுதி மிக உயர்ந்த பல்லுயிர் பெருக்கத்தை கொண்ட பகுதியாகும். தற்போதைய சூழ்நிலை காரணமாக இந்த மதிப்புமிக்க சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் உயிரினங்கள் கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மிகவும் கடினமான மலை உச்சியில் தீ விபத்து ஏற்பட்டதிலிருந்து இதுவரை எந்த குழுவும் அந்த இடத்தை அடைந்து தீயை அணைக்க முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் தாழ்வுபாடு கடற்கரை பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைக்கு என தமது உடமையில் டைனமைட் வெடிபொருளை வைத்திருந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இரு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட ரோந்து நடவடிக்கையின் போது இரண்டு மீனவர்களை ஓலைத்தொடுவாய் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் மூன்று தொகுதி டைனமோட் வெடிபொருட்கள் மீட்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இரு சந்தேக நபர்களையும் மன்னார் கடற்தொழிலில் நேரியல் திணைக்களத்தினரிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து மேலதிக விசாரணையின் பின்னர் இன்று குறித்த இரு சந்தேக நபர்களையும் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை இரு மீனவர்களையும் விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் கைப்பற்றப்பட்ட டைனமைட் வெடிபொருளை ரசாயன பகுப்பாய்வு என ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.